3 ஸ்டார்ட். முழுசா சாப்பிடணும். கையில வந்து விலகவே தராங்க. முழுசா சாப்பிடு. ஒரு பிஸ்கட்டா முழுசா சாப்பிடணும். சாப்பிட்டு யாரு பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் பிரைஸ். கீழே சிந்தாம சாப்பிடணும். ஏப்பா கொஞ்சம் பின்னாடி போ, பின்னாடி போ, பார்த்து.
வண்டிக்காரு வழி விடு, வழி விடு, வண்டிக்காருக்கு வண்டி வழி விடு.
வண்டிக்கு வந்துட்டு, வண்டிக்கு வெளியே விட்டுரு.
ரோட்ல யாரும் நிக்காத,
ஒரே ஒரு பிஸ்கட்டா முழுசா சாப்பிடு, ஒரே பிஸ்கட் முழுசா சாப்பிடு. சைடுல இருக்கிறவங்க இடையூறு பண்ணாதீங்கப்பா.
ரோட்ல யாரும் நிக்காத. சைடு சைடு போ.
ஏ தேஜா ஓரம் போ. சைடுல இருக்கிறவங்க சைலண்டா இருக்கணும்.
சைடுல இருக்கிறவங்க சைலண்டா இருங்க, யாரும் பேசாதீங்க.
சைடுல இருக்கிறவங்க சைலண்ட் ஆயிரு.
சைடுல இருக்கிறவங்க பேசாதீங்க, சைலண்டா இருங்க.
பின்னாடி கையை கட்டிக்க முக்கியம். சிந்தாம சிதறாம சாப்பிடு. கப்பு முக்கியம் பாப்பால.
கப்பு முக்கியம், கப்பு முக்கியம்.
அவசரப்படாத, சிக்கிக்க போதே, சிக்கிக்க போதே, தொண்டையில மடிச்சா கில்லாதுக்குன்னு பொறுப்பு இல்ல.
மெதுவா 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 சாப்பிடணும், மெதுவா மெதுவா சாப்பிடு.
நிதானமா சாப்பிடு, நிதானமா சாப்பிடு.
ஒன்னா
பிரவீன் பாரு, அடிச்சு முட்டுக்கிறான் பாரு பிரவீனா.
சாப்பிடு.
நிதானம் நிதானம், தலைகிரி ஏற போது நிதானம்.
சைடுல இருக்கிறவங்க சைலண்டா இருங்க.
ஏப்பா பக்கத்து வீட்டுக்கார ஒரு ரெண்டு சொம் தண்ணி கொண்டாங்கப்பா. பக்கத்து வீட்டுக்கார ரெண்டு சொம் தண்ணி.
சைடுல இருக்கிறவங்க சைலண்டா இரு, சைடுல இருக்கிறவங்க சைலண்டா இரு, பேசாத.
கீழே வந்து ஒரு பிஸ்கட் பையன் பையன். ஒரு பிஸ்கட் வை, ஒரு பிஸ்கட் எவனோ ஒரு பிஸ்கட் வை. இவனுக்கு ஒரு பிஸ்கட் வை, ஒரு பிஸ்கட் வை.
ஏய், சைடுல இருக்கிறவங்க
இரு இரு இரு, வைக்கிறேன் இரு. வைய வைய. முழுசா சாப்பிட்டு முடிக்கணும். முழுசா சாப்பிட்டு முடிக்கணும் தம்பி. முழுசா சாப்பிட்டு முடிக்கணும். வாயில வைக்க கூடாது. முழுசா முழுங்கணும். தண்ணி சைடுல இருக்கிறவன் தைரியமா வையே. தண்ணி பசங்க தைரியமா போயாமா.
சைடு சைடு கைய பின்னாடி கட்டு.
கையை பின்னாடி கட்டு, கையை பின்னாடி கட்டு, கையை பின்னாடி கட்டு. தண்ணி வை, தண்ணி வை. இரு இரு, கொடுக்காத, தண்ணி கொடுக்காத, வையே.
சைடுல இருக்கிறவங்க பக்கம் போ. வண்டிக்காருக்கு வழி விடு. ரோட்ல யாரும் நிக்காத,
சைடுல இருக்கிற கொஞ்சம் வழி விட்டு பின்னாடி இருக்கிறவன் தெரியும்.
ரோடுல யாரும் நிக்காத, வண்டிக்காருக்கு வழி விடு.
டேய் கரெக்டா குடுத்துச்சுடா, அதுக்கு குடுத்துச்சுடா. சைலண்டா இருடா. யாரு பஸ் சாப்பிட்டு முடிச்சது? வாயில யாருக்குது?
ரோட்ல இருக்கிறவங்க வழி விடு, வண்டிக்கு வழிய விடு.
இரு.
யாரு ஜெயிச்சது?
ஏய் அது குடுத்துச்சுடா, அதுக்கு நாங்க தான் கொடுத்தாங்க.
யாரு முடிச்சது?
யாரா யார் ஜெயிச்சா?
யாரு ஃபர்ஸ்ட்?
இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் முடிச்சாங்க. எவனா பேரா பேரா? ஏய் திருப்பதி வெற்றி பெற்றான்டா.
திருப்பதி வெற்றி.